நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயன் வணக்கம். அதாவது parasakthi ன்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்திய எதிர்ப்பு பிரச்சனையை மையமாக வச்சு அந்த படம். அதுக்கு இப்போ என்ன அவசியம் வந்தது? கடந்த காலத்தில் முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன் நடந்த விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு இப்படி ஒரு படம் தேவையா? இப்போ இன்றைக்கி ஜாதி மதங்களை பற்றி மையப்படுத்தியே படங்களில் சினிமா வர ஆரம்பிச்சிருச்சு. எது வரக்கூடாதுன்னு நம்ம நினச்சோமோ அதெல்லாம் வருது. ஆனால் இப்படி வந்ததுனுடைய இது என்னென்னா, அது அவங்களுக்கே ஒரு தீர்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. பிஜேபியில் அண்ணாமலை வந்து ஒரு கருத்து சொன்னார், திமுகவை எதிர்த்து ஒரு திமுக படம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு கருத்து சொன்னார். அது ரொம்ப சரியான விஷயம். என்னன்னா, அன்னைக்கு நடந்தது இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அத்தனை தவறுகளும் நடந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அதாவது அண்ணா ஒருத்தர் தான் வந்து இந்தி திணிப்பை எதிர்ப்போம், இந்தியை நாங்கள் எதிர்க்கவில்லை. இந்தியை வந்து படிக்க விரும்பு விரும்புகிறவங்க படிக்கலாம், அவங்க விரும்புகிற வரைக்கும் அந்த மொழி இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. எல்லா மாநிலங்களுமே இந்தி வந்து அது வந்து அந்த மொழியை வந்து எல்லாரும் கற்றுக்கொள்வதற்கோ இல்லை படிப்பதற்கோ விரும்பினால் தமிழ்நாடும் அது ஒரு விதிவிலக்காக இருக்க முடியாது அப்படின்னு அண்ணா சொன்னார். அதுதாங்க அரசியல்வாதி, அரசியல் தலைவர்னா அவர் தாங்க அரசியல் தலைவர். இது அதாவது குழம்புற குழம்பி போய் கிடக்கிற குட்டையில் மீன் பிடிக்கிற அந்த அந்த கதையெல்லாம் அண்ணாட்ட கிடையாது. கொஞ்சம் சில விஷயங்கள் தவறுகள் பண்ணார். அதாவது ரூபாய்க்கு மூணு படி அரிசிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அது ஒரு மிகப்படுத்தி சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆனால் அவர் முடியல. ஒரு படி கொடுத்தாருங்கிறது கொஞ்ச நாளைக்கு கொடுத்தாருங்கிறது ஓகே. அது மாதிரி நாத்திக விஷயங்களாகட்டும், இது இந்திய எதிர்ப்பு பிரச்சனையாகட்டும், இதுக்கெல்லாம் வந்து அண்ணா வந்து ஒரு அளவோட ஒரு வரம்பை மீறி போகலை. ஆனால் அவருக்கு அடுத்த கட்டத்தில் இருக்க திமுக நிர்வாகிகள்லாம் வந்து அதை வச்சு குழம்பு குட்டையில் மீன் பிடிக்கிற வேலையை பண்ணிட்டாங்க. அது கருணாநிதி மாதிரி உள்ள அதிமுக திமுக முன்னணி நிர்வாகிகள் அதை அந்த மாதிரி பண்ணாங்க. ஒரு அது இப்போ நடந்த இந்தி போராட்டத்தில் வந்து அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அந்த காலகட்டத்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர், போலீஸ் இன்ஸ்பெக்டர் எரிச்சு கொண்டிருக்காங்க. எரிச்சு கொண்டிருக்காங்கன்னா அப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அன்றைக்கி காங்கிரஸ் அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கம் திமுக அதை செஞ்சிருக்கு. அதாவது மொழிவெறியை தூண்டி வந்து ஒரு ஒரு கட்சியை வளர்க்கணும்னா அப்படி ஒரு சிந்தனை அது தமிழ்நாடு இருந்ததா, இருக்கணுமா அப்படிங்கிறது யோசிச்சிருக்கணும். ஒன்றும் இல்லைங்க. அதாவது இந்த இந்தி இந்த பிரச்சனையை வந்து நேருக்கு கோவம் உண்டாச்சு. அதனால் தமிழ்நாட்டு தலைவர்கள் வந்து நான்சென்ஸ்ன்னு சொல்லிட்டார். நான்சென்ஸ் சொன்னதுக்காக நேரு அப்போ வந்து சென்னைக்கு வரப்போகிறார். அதனால் அவருக்கு வந்து கருப்பு கொடி காட்டணும், அவருக்கு எதிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு பண்ணுறாங்க. அந்த அந்த மாதிரி பண்ணும்போது எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆரை வந்து அண்ணா வந்து வேணான்ட்டார், நீங்கள் நீங்கள் அதுக்கான சப்போர்ட் பண்ணுங்கன்னு. அதனால் இந்த கொடிகள் மற்ற விஷயங்கள் விளம்பரங்கள் இதெல்லாம் வந்து எம்ஜிஆரும் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணார். அதெல்லாம் தயார்படுத்தி கொடுத்தாரு, எஸ்எஸ்ஆரும் பண்ணார். ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைங்கிற பேரில் எம்ஜிஆரை கைது பண்ணி சென்ட்ரல் ஜெயிலில் வச்சுட்டாங்க. சென்ட்ரல் ஜெயிலில் ஆறு நாள் எம்ஜிஆர் இருந்திருக்கார். இது வந்து அதிமுக காரங்களுக்கே தெரியாது.
எம்ஜிஆர் சிறைவாசம் அனுபவித்தார் என்ற விஷயம் வந்து எம்ஜிஆர் அதிமுகவுக்கு தெரியாது. ஏன்னா அன்றைக்கி சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் வந்தப்போ, அதிமுக சட்டமன்றத்தில் வந்தப்போ, ஆமாம் ஜெயிலுக்கு போயிருக்கார் போல் இருக்கு, ஆமாம் போயிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது நான் தேவியில் எழுதின ஒரு கட்டுரை வச்சு தான். தேவியில் நான் எஸ்எஸ்ஆர் பேட்டி எடுத்து அந்த சிறைவாசத்தை பற்றி அவர் விரிவாக சொன்னார். அந்த விரிவாக சொன்னதை வந்து தேவியில் கட்டுரை எழுதினேன். அதுதான் வந்து சட்டமன்றத்தில் எதிரொலிச்சது. ஸோ அப்படி தான் வந்து வெளியே வந்துச்சு. எம்ஜிஆர் நான் ஜெயிலில் இருந்தேன், நான் ஜெயிலில் இருந்தேன், நான் சிறைவாசம் அனுபவிச்சேன், நான் தியாகி அப்படின்னு ஒருபோதும் சொன்னதே கிடையாதுங்க. மேடையில் எந்த மேடையில் அவர் சொன்னது கிடையாது. நீங்கள் மற்ற அத்தனை பேருக்கு நான் வந்து இதை இதை ஒரு இதாக சொல்கிறேன் நான். அவர் தாங்க பகுத்தறிவாளர், அவர் தாங்க உண்மையான மக்கள் தலைவர், அவர் தாங்க உண்மையான மக்கள் நடிகன், வேறு யாரும் கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அவர் அந்த மாதிரி இருந்தார். ஆனால் அறுபத்தஞ்சில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஷூட்டிங்கு கோவாவில் நடக்குது. கோவா கார்வாரங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்திய எதிர்ப்பு ரொம்ப பெரிய அளவில் தீவிரமாகுது. தீவிரமாக போராட்டம் நடக்குது. அந்த நேரத்தில் இங்கே சில உயிர் பலிகள்லாம் நடந்திருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இன்ஸ்பெக்டர் அந்த அது உட்பட நடந்திருக்கு. அந்த டைமில் எம்ஜிஆர் அங்கே இருந்தாருனால அண்ணா வந்து என்ன சொன்னார்னா, அவர் எம்ஜிஆர் வரனார், நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். போராட்டத்தில் கலந்துக்கிறேன்னு. அண்ணா வந்து வேணான்ட்டார், நீங்கள் ஷூட்டிங் நிறுத்தாதீங்க, அது நடக்கட்டும், நான் பார்த்துக்குறேன் அப்படின்ட்டார். அதனால் எம்ஜிஆர் என்ன பண்ணனா, அந்த இங்கே நடந்த அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப அதாவது ரொம்ப உக்கிரமாக இருந்த அந்த ஒரு நாளில் வந்து எம்ஜிஆர் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டார். கேன்சல் பண்ணி அன்றைக்கி யார்ட்டையும் அவர் பேசலை, மௌன விரதம் இருந்தார். அன்றைக்கி யார்ட்டையும் பேசாமல் மௌன விரதம் இருந்தார். இதையும் கூட அவர் வெளியே சொல்லாங்க, இந்த விஷயத்தை கூட அவர் வெளியே சொல்ல. ஆனால் அதிமுக தொடங்கினதுக்கு அப்புறம் எம்ஜிஆரை பற்றி எல்லாரும் விமர்சனிக்காத மாதிரி தான் அந்த இந்த உண்மையை அவர் சொன்னார். அதாவது இது என்னன்னா, இது திமுகவே சொன்னது தான், கருணாநிதியே இது சொன்னது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி படம் இங்கே வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் தீவிரமாக நடக்குது, அங்கே எம்ஜிஆர் டூயட் பாடிக்கிட்டு இருக்காருன்னு காங்கிரஸ்காரன் அன்னைக்கு சொன்னான். அன்று காங்கிரஸ்காரங்க சொன்னாங்க எம்ஜிஆர் டூயட் பாடினார் அப்படின்ட்டு. இங்கே அதாவது திமுக வந்து சொல்லிச்சு, அதிமுக தொடங்குனதுக்கு அப்புறம் திமுக அதை சொல்லிச்சு அப்படின்னா அது என்ன யோக்கியமான கட்சியாக இருக்கும்? அவர் எப்போ வந்து ஊழலை எதிர்த்து வந்து குரல் கொடுத்தா அப்போ வந்து திமுக வந்து நேர்மையிலேருந்து விலகி போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எம்ஜிஆர் எம்ஜிஆராக தான் இருந்தார், மற்றவங்களாம் வேற மாதிரி ஆகிட்டாங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆராக தான் இருந்தார். ஸோ அப்படி அப்படி ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து இந்தியாவில் நடத்த பல நூறு காரணங்களை காங்கிரஸ் மே பிரதான வழிகாட்டி. இன்றைக்கி பிஜேபி வந்து ரொம்ப தைரியமாக சில தவறுகள் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வழிகாட்டி காங்கிரஸ் தான். அதாவது நாகர்பாலாங்கிறவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணாராம். ஃபோன் பண்ணதுக்கு இருபது லட்ச ரூபா கேட்டாராம், இருபது லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அது இந்திரா காந்தி பீரியடில். அதாவது வங்கிகளை தேசியமயமாக்குறதுங்கிறது ஒரு சாதனையாக இருந்தால் கூட இப்படி ஒரு விஷயம் நடந்த உடனே அவர் ஒரு நாள் ரோட்டில் வந்து பிணமாக கிடக்கார். அது எப்படி நடந்துச்சு? அது இந்திரா காந்திக்கு தான் வெளிச்சம்.
இந்திரா காந்திக்கு தான் வெளிச்சம் அது. அப்படி நடந்தது. பகல்பூருங்கிற இடங்க, பகல்பூருங்கிற இடத்துல கைதிகளை வந்து விசாரிக்கிறங்கிற பேரில், அதாவது கண்ணை குத்தி பண்ணாங்கிறதோட இருந்தால் கூட பரவாயில்ல, கண் விழிகள் இருக்குது பார்த்தீங்களா, கண் விழிகளையே வந்து பிடுங்கி எடுத்திருக்காங்க. கண் விழிகளையே பிடுங்கி எடுத்திருக்கு போலீஸ், அன்னைய போலீஸ், காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த போலீஸ். இதெல்லாம் வந்து இன்றைக்கி பிஜேபிக்காரங்களுக்கே தெரியாது. ஏன்னா இவங்க வந்து ஆட்சிகளை கவுக்கிறதுலையும் ஆட்சியை பிடிக்கிறதுல தான் இருக்காங்க. நாடு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மன்னர்கள் நாடு பிடிப்பாங்கன்னு. அந்த மாதிரி இவங்க மாநிலங்கள் பிடிக்கிறது தான் பிஜேபியோட பிரதான வேலை. ஏன்னா அன்றைக்கி மாதிரி அந்த மாதிரி இன்றைக்கி பிடிக்கிருக்காங்க. இதெல்லாம் வந்து வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். விவரம் தெரிஞ்சுக்கிட்ட பேசணும். அவங்க இவங்களுக்கு இவங்க ஏதோ அந்த நேரத்தில் என்னமோ கையில் பொருள் இருக்குது, கையில் விஷயம் இருக்குது அப்படிங்கிற வச்சு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க வெளியே. ஆனால் கடந்த கால வரலாறு அவங்க தெரிஞ்சுக்கணும். அன்றைக்கி அப்படி நடந்துச்சு. அதாவது காங்கிரஸ் வந்து தென் மாவட்டங்களெல்லாம், தென் மாநிலங்களை வந்து எழுபத்தேழாம் ஆண்டில் வந்து வெற்றி பெற்றது. வட வட மாநிலங்கள் முழுவதும் வந்து தோற்றது. ஏன், என்ன காரணம் தெரியுமா? இந்திரா காந்தி எமர்ஜென்சிக்கு அப்புறம் ஆட்சி, அதாவது அவங்க அவங்க தவறுகளுக்கான தண்டனைக்கு வந்து உள்ளாகிறதுக்கு முன்னாடி எழுபத்தி ஏழு தேர்தலில் வந்து அந்த எமர்ஜென்சி முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் நடந்த தேர்தலில் தென் மாநிலங்கள் முழுவதும் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றது. வட மாநிலங்கள் முழுவதும் மிகப்பெரிய தோல்வி. அந்த தோல்விக்கு என்ன காரணம்னா, சஞ்சய் காந்தியினுடைய குடும்ப கட்டுப்பாடு திட்டம். இஷ்டத்துக்கு யார் சிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் கட்டாய குடும்ப குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை பண்ணாங்க. அது ரொம்ப கடுமையாக அமுல்படுத்தினாங்க. சஞ்சய் காந்தி வந்து ஹெலிகாப்டரில் போய் மரணமடைந்த ஒரு காரணங்களில் ஆட்சிக்கு கெட்ட பேர் உண்டாருங்கிறத திட்டமிட்டு செய்யப்பட்ட விஷயம்னு சொல்லுவாங்க. சஞ்சய் காந்தியோட மரணம் வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட விஷயம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சஞ்சய் காந்தி அங்கே ரொம்ப குரூவலாக ரொம்ப கொடூரமாக நடந்துக்கிட்டாரு. அவருடைய அதாவது மக்கள் தொகை எண்ணிக்கை குறைக்கணுங்கிறதுக்காக சீனாக்கார மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது, நமக்கு இதாகணும்னு சொல்லி அப்படி திட்டம் போட்டு பண்ணதனுடைய விளைவு என்னாச்சு, வட மாநிலங்களில் பூராத்தையும் காலி பண்ணிட்டாங்க காங்கிரஸை. ஸோ இதுதான் இதுதான் அன்றைக்கி நடந்தது. அந்த தவறுகள், அந்த அந்த அவங்க செஞ்ச தப்பு தவறு எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி உள்ளவங்களுக்கு தெரியணும். ஏன் அந்த அந்த இந்திய எதிர்ப்பு விஷயம் அப்படி தான். இவாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து இந்தியா இது பண்ணீங்க, இந்தியா வந்து திணிச்சீங்க, என்னென்னமோ பண்ணீங்க, அதனுடைய விளைவு வந்து வேறு மாதிரி வந்துருச்சிங்க. இங்கே மாநிலங்களில் வந்து வேறு வேறு மாநில கட்சிகள் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு காரணம் காங்கிரஸ் செய்த மகத்தான தவறுகள் தான். இப்போவும் அதே தவறுகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருந்தும் காங்கிரஸ் அதே தவறு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் தன்னை திருத்திக்கல, தன்னை சரி பண்ணிக்கல. ஏன்னா அவங்க அப்படியே மன்னர் பரம்பரையில் வந்தவங்க மாதிரி தான் அவங்க இருக்காங்களே வெளியே கீழே பார்க்கல. எம்ஜிஆர் மன்னர்னு சொன்னார், மன்னர் மாதிரி இருக்காருன்னு சொன்னார் இளவரசர் சார்லஸ். இளவரசர் சார்லஸ் சென்னை வந்தப்போ எம்ஜிஆரை பார்த்தா ஒரு மன்னனுடைய அந்த ஒரு தோற்றம், அந்த தேஜஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் வந்து சாதாரண குடிமகன் மாதிரி தான் அவர் பிஹேவ் பண்ணார். சாதாரண மக்கள் மாதிரி தான் அவர் பிஹேவ் பண்ணார். தாழ்ந்து போனார், தன்னை தாழ்த்தி கொண்டார், மற்றவர்களை உயர்த்தினார், மக்களை உயர்த்தினார், மாநிலங்களை உயர்த்தினார். அது மாதிரி தான் இருக்கணும். அரசியலும் இருக்க வேண்டும், ஆட்சிகளும் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.